வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. சென்ற பதிவின் தொடர்ச்சியை இன்று பார்ப்போம். பிஸ்கட் சாப்பிட்ட பெரியவர் அப்படியே கண்ணயர்ந்து நாற்காலியில் சாய்ந்த வண்ணம் உறங்கிவிட்டார். நள்ளிரவில் வந்தவர்கள் மறுநாள் நள்ளிரவு ஆகிவிட்டதை பார்த்து பெரியவர் பதை பதைத்து விட்டார். தன் பிள்ளைகளுக்கு என்னவாயிற்றோ என்று பதறியபடி அங்கிருந்த காவலர்களிடம் சென்று கேட்டார். அவர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் இவரிடம் எந்த பதிலும் இல்லை. ஆனால் அழுது புலம்ப ஆரம்பித்து விட்டார். தவியாய் தவித்த நிலையில் காவல் நிலையம் கூட்டிக் கொண்டு சென்றனர். பிள்ளைகளின் ஆதார் ஐடி ஒன்றுமே அவருக்கு தெரியவில்லை. வெளிநாடு என்றால் எந்த நாடு என்பதை கூட கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை அவர். சார், எப்படியாவது என் குழந்தைங்களை கண்டுபிடிச்சு என்கிட்ட கொடுத்துருங்க சார், நீங்க நல்லா இருப்பீங்க. பெரியவரே, அவங்க கூட்டமாக இருந்திருக்காங்க, நீங்க தான் தனியாள். அவங்க ஏன் உங்களை விட்டுட்டு போனாங்கங்கிறது தெரியலையே, உங்களுக்கும் எந்த கேள்விக்குமே பதில் தெரியல, பொறுங்க பார்க்கலாம். அவரை ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு சென்றனர். நீங்கள் இங்கே கொஞ்ச நாள் இருங்க, மற்றதை நாங்கள் விசாரிச்சுட்டு வரோம் என்றபடி அவர் பிள்ளை பெயர்களை மட்டும் வாங்கிச் சென்றனர். சில நாட்கள் ஓடிற்று. அங்கே இருந்தவர்கள் அவரிடம் அன்பாக பேசி பழகினர். அவரும் தன் மனதை தேற்றிக்கொண்டு அமைதியானார். அதனால் பிள்ளைகள் எங்கிருந்தாலும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு வழியாக இவர் சொன்ன அங்க அடையாளங்கள், நேரம் இவற்றையெல்லாம் வைத்து அன்றைய தினம் புறப்பட்ட விமானங்கள் எத்தனை, அதில் இது போன்ற பெயருடையவர்கள் பயணித்தார்களா என்றெல்லாம் தேடி ஒரு வழியாக அவர்கள் தற்சமயம் லண்டனில் இருப்பதாக தகவல் வந்தது. இந்த சந்தோஷ செய்தியுடன் பெரியவரை பார்த்து அவர்களிடம் தொடர்பு கொள்ள பார்க்கிறோம், உங்களை அவர்களோடு பேசச் செய்கிறோம் என்றனர். காவல் நிலைய நண்பர் ஒருவர் அவர் மகனை தொடர்பு கொண்டு பேசிய போது, நாங்கள் உள்ள வந்தப்போ ஃப்ளைட்டு டைம் ஆயிட்டதுனால அப்பாவை மறந்துட்டோம், நாங்கள் அவரோட பேசவும் இல்லை என்றனர். காவலர் ஒருவர் அவரை நாடி பிள்ளைகளுடன் பேச வைத்தார். அவர்கள் எல்லோரும் நலமாய் இருப்பதாக கூறினர். காவலர்களில் ஒருவர், ஒரு வயதானவரை தவிக்க விட்டுவிட்டு வந்தோமே என்கிற பதட்டம் உங்களிடம் யாரிடமே இல்லையே என்றார்.
என்ன சார் ஆயிடுச்சு இப்போ? அவர் நல்லா தானே இருக்காரு. ஒரு நாய் பசியோடு இருந்தா கூட யாராவது ஒருத்தர் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா? இப்போ என்னவாயிட்டாரு? நல்ல ஜம்முன்னு தானே இருக்காரு. அப்பா, நீங்க ஏதாவது இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இவர் எப்படி இந்த மாதிரி பேசுறார்? யார் இவருக்கு ரைட்ஸ் கொடுத்தது? நாங்க இந்தியா வரும்போது உங்களை கூட்டிட்டு போறோம். நாங்களே பிள்ளை குட்டிகளை வச்சுட்டு அவஸ்தைப்படும்போது நீங்க வேற எங்க மானத்தை வாங்குறீங்களா? இவ்வளவு நாள் உங்களுக்கு நாங்க செஞ்சதுக்கு தெருவில் விட்டுட்டோமா? மனசாட்சியோட பேசுங்க. அங்கிருந்த அனைவரும் திகைத்து போனனர். ஐயா, இவனுங்க மனுஷனுங்களே இல்லை. இவங்களையெல்லாம் நீங்க பெத்து வளர்த்ததுக்கு நீங்க வைக்கப்படணும். மிஸ்டர், நீங்க யாரு? நீங்க யாரா வேணாலும் இருங்க, மரியாதையா பேசுங்க. நாங்க யாருன்னு தெரியுமா? யோ, என்னடா பேசுறீங்க? உனக்கெல்லாம் மரியாதை கேக்குதா? பெத்தவரை அனாதையா விட்டுட்டு போனதுக்கு உங்க மேலெல்லாம் கேஸ் போட்டு உள்ள தள்ளணும். சார் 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 வேண்டாம் சார், அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இதுதான் சார் மனுஷனோட மனசுங்கிறது. இவனுங்களும் பெத்து வச்சிருக்கானுங்கல்ல. வேணாம் சார், ஃபோனை ஒரு நிமிஷம் கொடுக்குறீங்களா? ரகு, நான் நல்லா தாண்டா இருக்கேன். இவங்க எல்லாம் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. எப்படியோ எங்கள் மா மானத்தை வாங்கிட்டு நீங்கள்லாம் இருக்கீங்க. நீங்கள்லாம் என்னத்துக்கு இன்னமும் உயிரோடு இருக்கீங்க? அடச்சி! அவர்கள் போனை வைத்துவிட மனம் தாழாமல் அழுதார் பெரியவர். பெற்றவர்களோ பிள்ளைகளோ தங்களுடைய பொறுப்புகளை அந்தந்த காலகட்டத்தில் செய்யுங்கள். எத்தனையோ பொறுப்பற்ற பெற்றவர்களையும் பார்த்திருக்கிறோம். இது போன்ற பொறுப்பற்ற பிள்ளைகளையும் பார்க்கின்றோம். அவரவர் விதியை நொந்து கொள்வதைத் தவிர இதில் பேசுவதற்கு எதுவும் இல்லை. மனசாட்சி உள்ளவனே மனிதன், அதுதான் கடவுள். நீங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டாம், கடவுளுக்கு மட்டும் பயந்து இருங்கள். அவன் திருப்பி அடித்தால் தாங்க மாட்டீர்கள், நினைவில் கொள்ளுங்கள். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.